மலர்விழி வரப்போகிறார். நம்பி சொத்துக்களையும் பிஸ்னஸ்களையும் கைப்பற்றுவார். காயத்ரி அவ்வளவுதான் எல்லோரும் நினைச்சுக்கிட்டு இருக்க மீண்டும் தொடரத்தான் போகுது காயத்ரி ஆட்டம். காயத்ரி எப்படியெல்லாம் காய் நகர்த்துவாள். தன்னுடைய நலனுக்காக எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போக துணிந்தவள். தான் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக நம்பியே போட்டு தள்ளினவள் என்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் காயத்ரியை ஆஃப் பண்ண எப்படி பிளான் பண்ணுறது என்கிறதையே இன்னும் பிரகாஷுக்கு தெரியலை. மலர்விழி கிட்ட இன்னும் மேட்ரையே பேசலை, அவங்கள நேர்லையும் பார்க்கல. அதுக்கு முன்னாடி ஏன் இந்த அவசரம்? இப்போ காயத்ரி முந்திக்கிட்டா கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பான மலர்விழியையும் இழந்துடுவாரா பிரகாஷ்? அடுத்த கேஸை நடத்த வரும் வக்கீல் யார்? அந்த வக்கீலும் மினிஸ்டர் மிரட்டலுக்கு பணிஞ்சிருவாரா? பிரகாஷின் அவசரத்தால் காயத்ரி சுதாரிச்சுக்கிட்டா. மலர்விழி மினிஸ்டர் ஆளுங்கள்கிட்ட இருந்து தப்பிச்சு கேஸையும் ஃபைல் பண்ணியாச்சுதுன்னா வெத்துப்பவரை வச்சுக்கிட்டு இருக்கிற காயத்ரி நம்பி சொத்தை காப்பாத்திக்க அடுத்து என்ன செய்ய முடியும்? எது எப்படியோ தெய்வமகள் பரபரப்பு தொடரப்போகிறது நிச்சயம்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.